Hello friends, welcome to IJK Knowledge World. நம்ம இன்றைய வீடியோவில் NITI Aayog மற்றும் பிளானிங் கமிஷனை பற்றி பார்க்கலாம். இது வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம நிதி ஆயோக்னா என்ன அப்ரிவேஷன் சொல்லிட்டு பார்த்தலாம். இது வந்து ஒரு அப்ரிவேட்டட் டேர்ம். நிதின்னு இருக்கின்ற வார்த்தைக்கு வந்து ஒவ்வொரு எழுத்துக்கும் வந்து ஒரு அப்ரிவேஷன் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா N for national, I for institute, T for transforming India, National Institute of Transforming India நிட்டின்ற அர்த்தத்துக்கு. ஓகேவா? இந்த ஆயோக்ன்றது இந்த ஒரு இந்தி வேர்டு. அப்போ நிட்டின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா National Institute of Transforming India. எப்படின்னா என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறது, இந்தியாவை வந்து ஒரு நல்ல ஒரு நாடாக மாற்றுவதற்கான ஒரு அமைப்பு, திட்டங்களை ஏற்படுத்துவதற்கான ஒரு அமைப்பு. ஓகேவா? அப்படின்ற அர்த்தம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நித்தி ஆயோக்ன்றது எதுக்கு பதிலாக கொண்டு வரான்னு பார்த்தீங்கன்னா பிளானிங் கமிஷனுக்கு பதிலாக வந்து கொண்டு வரப்பட்ட ஒரு அமைப்பு. ஓகேவா? 15 மார்ச் 1950 வந்து பிளானிங் கமிஷன் ஏற்படுத்துறாங்க. அதற்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 2015 இந்த NITI Aayog கொண்டு வராங்க. 2015 ஜனவரி. நம்ம அதை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம் பின்னாடி. ஜஸ்ட் வந்து பிளானிங் கமிஷனுக்கு பதிலாக ஏற்படுத்தப்பட்ட NITI Aayog நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம NITI Aayog பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பிளானிங் கமிஷன் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பிளானிங் கமிஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடி. அதாவது பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பின்படி அமைக்கப்படாத ஒரு அரசியலமைப்பு சாராத ஒரு அமைப்பு, நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடி. இது எப்போ ஃபார்ம் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா 15th March 1950, 1950 form பண்ணுறாங்க. ஓகேவா? 15, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா குடியரசு தினத்துக்கு கொஞ்ச நாள் 2 மாதம் கழிச்சு. ஓகேவா? ஜனவரியில் வந்து குடியரசு தினம் வருது இல்லையா, அதுக்கு அப்புறம் 2 மாதம் ஞாபகம் வச்சுக்கலாம். 15th March 1950 வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இருந்து 17th August 2014 வரையும் பிளானிங் கமிஷன் இருக்கு. ஓகேவா? 17th August 2014 dissolve பண்றாங்க, இது வந்து கலைச்சிடுறாங்க. ஓகேவா? நரேந்திர மோடி தலைமையிலான பிஜேபி அரசு வந்த பின்னாடி இந்த பிளானிங் கமிஷன் வந்து கலைக்கப்படுது. இந்த கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசத்தை வந்து கொண்டு வரணும், பாட் டு டாப் அப்ரோச் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, வந்து டிசால்வ் பண்ணிடுறாங்க. பிளானிங் கமிஷன் வந்து ஒரு அப்சல்யூட் ஒரு பழங்கால முறைப்படி இருக்கின்ற மாதிரி என்ன பண்றாங்க, வந்து அவர் டிசால்வ் பண்ணிட்டு வந்து NITI Aayog கொண்டு வராங்க. என்னைக்கு டிசால்வ் பண்றாங்கன்னு ரொம்ப முக்கியம். 17th August 2014. எப்போ ஃபார்ம் பண்றாங்க planning commission? 15th March 1915. இதை ஞாபகம் வச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிளானிங் கமிஷனுடைய சேர்மன் யாருன்னு பார்த்தோம்னா, சேர்மன் யாரா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர். ஓகேவா? திட்டக்குழு கழிச்சிட்டாங்க. இதனுடைய சேர்மன் யாரா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இப்போ நித்தி ஆயோக்குடைய சேர்மனும் வந்து பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் தான். என்னுடைய ஃபங்க்ஷன்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா பிளானிங் கமிஷன் வந்து என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் வந்து பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, செயல்பாடுகள்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த 5 இயர் பிளான்ஸ், ஐந்தாண்டு திட்டங்கள் நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, அந்த ஐந்தாண்டு திட்டங்களை உருவாக்குவது இந்த பிளானிங் கமிஷன் தான், திட்டக்குழு தான் உருவாக்கும். அதுக்கடுத்து financial allocation to states and ministry, எல்லா அந்த மந்திரி சபை இருக்கு இல்லையா, சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த கேபினட் மினிஸ்ட்ரிஸ், அந்த கேபினட் மினிஸ்ட்ரிஸ்க்கும் அமைச்சரவைக்கும் அப்பொழுது பார்த்தீங்கன்னா எல்லா மாநிலத்துக்கும் வந்து இந்த ஃபைனான்ஸ் வந்து நிதி அலோகேட் பண்ணுறது இவங்க தான். ஓகேவா? அந்த பிளானிங் கமிஷன் தான் நிதி ஒதுக்கும். அதுக்கடுத்து என்னுடைய ரெக்கமெண்டேஷன் தான் நிதி ஒதுக்கப்படும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 5 இயர் பிளான் எப்போ கூட பார்த்தீங்கன்னா 1951 15th March 1950ல வந்து இது ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? 1950ல வந்து planning commission ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கடுத்து ஃபர்ஸ்ட் ஃபைவ் பிளான் எப்போ இது பண்ணாங்க பார்த்தீங்கன்னா 1951ல வந்து அடுத்த வருஷம் கொண்டு வராங்க. 50களை வந்து ஆரம்பிக்கிறாங்க, ஃபார்ம் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் ஃபைவ் இயர் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா 1951ல கொண்டு வராங்க. ஓகேவா? இந்த லாஸ்ட் ஃபைவ் இயர் பிளான், அது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃபைவ் இயர் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா 2012 to 17. ஓகேவா? இந்த 2012 to 17 தான் last five year plan. Last five year plan 12th 12வது last five year plan வந்து பார்த்தீங்கன்னா 12 ஐந்தாவது திட்டங்கள் செயல்படுத்திருக்காங்க. இந்த 12வது ஐந்தாவது திட்டம் முழுமையாக முடிவு பெறல. 2014 வந்து என்ன பண்றாங்க, planning commission dissolve பண்ணிடுறாங்க. ஓகேவா? 2012 to 17 வந்து பிளான் பண்றாங்க. 2014 வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இந்த பிளானிங் கமிஷனுடைய அந்த இதை வந்து டிசால்வ் பண்ணிடுறாங்க. ஓகேவா? ஓகே, நம்ம வந்து இப்போ பிளானிங் கமிஷனை பத்தி பார்த்தோம். இப்போ நித்தி ஆயோக் பத்தி பார்க்கலாம். நித்தி ஆயோக் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதனோட அப்ரிவியேஷன் வந்து நமக்கு தெரியும் இல்லையா? National Institute of Transforming India. ஓகேவா? இந்த நித்தின்ற வார்த்தைக்கு வந்து நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியான்னு சொல்லிட்டு அப்ரிவியேஷன் இருக்கு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பிளானிங் கமிஷன் மாதிரி இதுவும் வந்து ஒரு நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடி தான், அரசியலமைப்பு சாராத ஒரு சட்டம். இப்போ அரசியலமைப்பு சார்ந்த பாடி எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் கமிஷன் இருக்கு இல்லையா? எலெக்ஷன் கமிஷன்லாம் வந்து அரசியலமைப்பு சார்ந்து அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இது வந்து நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடி நித்தி ஆயோக்ன்றது. இது வந்து பார்த்தீங்கன்னா formed on 1 January 2015. அதாவது பார்த்தீங்கன்னா ஜான்வரி 1 2015 கொண்டு வந்த ஒரு அமைப்பு, 2015 ஃபார்ம் பண்றாங்க. ஓகேவா? இது எப்படி அமைச்சோம் பார்த்தீங்கன்னா நித்தி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இயர்னா வந்து ஜான்வரி 1னா நமக்கு என்ன வேணும்? பொதுவாக வந்து எல்லாருக்கும் வந்து காசு தேவைப்படுது இல்லையா? நியூ இயர் வந்து கொண்டாடணும் அப்படி மாதிரி லிங்க் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஜனவரியில வந்து எல்லாருக்குமே வந்து நியூ இயர்ன்றதுனால வந்து எல்லாருக்கும் நிதி வேணும், காசு வேணும் அப்படின்னு மாதிரி லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க, நமக்கு மறக்காது. 2015 இதனுடைய தலைமையகம் எங்க? நித்தி ஆயோக்குடைய தலைமையகம் எங்க பார்த்தீங்கன்னா நியூ டெல்லி. நியூ டெல்லி நித்தி ஆயோக் அப்படின்ற மாதிரி லிங்க் ரைமிங் வர நியூ டெல்லி நித்தி ஆயோக். ஓகேவா? தலைமையகம் வந்து பார்த்தீங்கன்னா நியூ டெல்லி. இது வந்து வேற எப்படி சொல்லுவாங்க அழைப்பான்னு பார்த்தீங்கன்னா ஆல்சோ நோன் அஸ் திங்க் டேங்க்னு சொல்லுவாங்க. திங்க் டேங்க்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல ஏன் சொல்றேன் பார்த்தீங்கன்னா திங்க்னா வந்து இப்போ வந்து அதை சிந்தனை செய்யறாங்க இல்லையா, அதுல இருக்கிறவங்க சிந்தனை செஞ்சா நம்ம எது மாதிரி பிளான் பண்ணுறான்னு சொல்லி யோசிக்கிறாங்க இல்லையா, அப்படி நாம வச்சுக்கலாம். திங்க் டேங்க்னு இதை சொல்லுவாங்க. அதுக்கடுத்து என்னுடைய ஃபர்ஸ்ட் மீட்டிங் எப்போ நடைபெறுது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மீட்டிங் வந்து பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி தலைமையில 8 பிப்ரவரி 2015 நடைபெறுது. அதே வந்து ஜனவரியில் வந்து இது ஆரம்பிக்கப்படுது. 1 ஜனவரி 2015 ஆரம்பிச்சுட்டு இதனுடைய ஃபர்ஸ்ட் கூட்டம், முதல் கூட்டம் எப்போ நடைபெறுது பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி தலைமையில் 8 பிப்ரவரி 2015. ஓகேவா? அடுத்த மாசம் நடைபெறுது, அடுத்த மாசம் 8 தேதி நடைபெறுது ஆரம்பிச்ச பின்னாடி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நித்தி ஆயோக்குடைய என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டீம் இந்தியா ஆஃப், அது வந்து முழு ஒரு இந்தியா முழுசுக்கு முழுமைக்குமான ஒரு அமைப்பு. ஓகேவா? அப்புறம் நாலேஜ் அண்ட் இன்னோவேஷன் ஹப், ரெண்டு விதமான பணிகளை செய்வது. ஓகேவா? டீம் இந்தியா அப்பாவும் இருக்குது, நாலேஜ் அண்ட் இன்னோவேஷன் புதுமைகளை வந்து புகுத்துறதும் ஒரு அறிவு சார்ந்த செயல்களை வந்து யோசிக்கிறதும் வந்து இதுதான். ஓகேவா? எது மாதிரி திட்டங்களை செயல்படுத்தலாம்னு வந்து யோசிக்கிறது இதுதான்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீம் இந்தியாவோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா to develop communication between state and centre. அதாவது மாநிலத்துக்கும் மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையே ஒரு நல்ல வந்து ஒரு தொடர்பை, ஒரு நட்புறவை வந்து வளர்க்கிறது டீம் இந்தியா. ஓகேவா? அதுக்கடுத்து நாலேஜ் அண்ட் இன்னோவேஷன் ஹப் என்னன்னு பார்த்தீங்கன்னா to improve NITI Aayog. NITI Aayog வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்றத பத்தி வந்து இருக்கு. இதுல வந்து ரெண்டு பிரிவு இருக்கு. ஓகேவா? அதுக்கடுத்து நித்தி ஆயோக்குடைய அந்த மெம்பர்ஸ், அந்த ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுல மெம்பர்ஸ் வந்து யாரா இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதெல்லாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி சேர்பர்சன், தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நித்தி ஆயோக்குடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஆபீசர் சேர்மன் சொல்லுவாங்க, பிரைம் மினிஸ்டர். ஓகேவா? சேர்பர்சன் வந்து பிரதமர். அதுக்கடுத்து வைஸ் சேர்பர்சன், துணைத் தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா ராஜீவ் குமார். இப்ப தற்போதைய தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜீவ் குமார். ரெண்டாவது, இவர் வந்து ரெண்டாவது தலைவர். ஓகேவா? இதற்கு முன்னாடி யார் இருந்தாங்க பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நித்தி ஆயோக் ஆரம்பிக்கும் போது தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்த் பனகாரியா. இதுவும் நமக்கு கேட்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நித்தி ஆயோக்கின் முதல் தலைவர் யாருன்னு கேட்டா நமக்கு வந்து அரவிந்த் பனகாரியா. தற்போதைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ் குமார். ஓகேவா? அதுக்கடுத்து இதனுடைய சிஇஓ, சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அமிதாப் காண்ட். ஓகேவா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதனுடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து பிரைம் மினிஸ்டர் தான். நித்தி ஆயோக்குடைய தலைவர் வந்து எப்பவுமே அவர் வந்து மாற மாட்டார். யார் பிரதமரோ அவர் தான் தலைவர். இப்ப நரேந்திர மோடி பிரதமராக இருக்கிறனால வந்து அவர் தலைவராக இருப்பார். ஓகேவா? சேர்பர்சன் பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர். வைஸ் சேர்பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ் குமார். இவர் வந்து ரெண்டாவது தலைவர், இப்போ ரெண்டாவதா இருக்கிற தலைவர். ஓகேவா? ஏற்கனவே வந்து ஃபர்ஸ்ட் வந்து நித்தி ஆயோக் ஆரம்பிக்கும் தலைவர் பார்த்தீங்கன்னா அரவிந்த் பனகாரியா. ஓகேவா? இதனுடைய சிஇஓ, தற்போதைய சிஇஓ யாருன்னு பார்த்தீங்கன்னா அமிதாப் காண்ட். ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய மெம்பர்ஸ் பத்தி நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் மெம்பர்ஸ் வந்து 4 பேர் இருக்காங்க. ஓகேவா? ஃபுல் டைம் மெம்பர்ஸ் அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நித்தி ஆயோக்கில் தான் இருப்பாங்க. ஃபுல் டைமா அவங்களுடைய ஒர்க் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அதிலே தான் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க யாருன்னு பார்த்தோம்னா எமினன்ட் பர்சன்ஸா இருப்பாங்க. பிபேக் தேப்ராய், அப்புறம் வி.கே. சரஸ்வத், ரமேஷ் சந்த், அப்புறம் வந்து டாக்டர் வினோத் பால். இந்த 4 பேர் வந்து ஃபுல் டைம் மெம்பர்ஸ். நித்தி ஆயோக்குடைய ஃபுல் டைம் மெம்பர்ஸ் வந்து இவங்க தான் 4 பேர். ஓகேவா? அதுக்கடுத்து எக்ஸ் ஆபீசர் மெம்பர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அமைச்சர்களா இருப்பாங்க. எக்ஸ் ஆபீசர் மெம்பர்ஸ் வந்து அமைச்சர்களா இருப்பாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜ்நாத் சிங், அதுக்கடுத்து அருண் ஜேட்லி, சுரேஷ் பிரபு, அதுக்கடுத்து ராதா மோகன் சிங். இவங்க 4 பேரும் வந்து எக்ஸ் ஆபீசோ மெம்பர்ஸ். ஓகேவா? அதுக்கடுத்து இந்த நித்தி ஆயோக்குடைய கவர்னிங் கவுன்சில்னு சொல்லுவாங்க இல்லையா, செயற்குழு இருப்பாங்க இல்லையா, அதில் யாரா இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆல் சிஎம்ஸ் ஆஃப் ஸ்டேட்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா எல்லா மாநிலத்துடைய முதல்வர்களும் இதுல இருப்பாங்க. அனைத்து மாநில முதல்வர்கள் பிளஸ் வந்து டெல்லி புதுச்சேரிக்கு வந்து சிஎம்ஸ் இருக்கிறதுனால அவங்களும் இருப்பாங்க. ஓகேவா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மற்ற யூனியன் டெரிட்டரிஸ் இருக்கு இல்லையா, மற்ற யூனியன் பிரதேசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர்கள் இல்லாத யூனியன் பிரதேசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெப்டினன்ட் கவர்னர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க இருப்பாங்க. ஓகேவா? துணைநிலை ஆளுநர்னு சொல்லுவோம் இல்லையா தமிழ்ல, அவங்க இருப்பாங்க. அப்போ எல்லா மாநில முதல்வர்கள் பிளஸ் வந்து புதுச்சேரி டெல்லி முதல்வர்கள் பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற யூனியன் பிரதேசங்களின் துணைநிலை ஆளுநர்கள் வந்து இதுல வந்து கவர்னிங் கவுன்சில்ல இருப்பாங்க.
அதுக்கடுத்து இந்த நித்தி ஆயோக்கும் பிளானிங் கமிஷனுக்குள்ள மேஜர் டிஃபரன்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தோம்னா நித்தி ஆயோக் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பாட்டம் டு டாப் அப்ரோச்சை ஃபாலோ பண்றாங்க. அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா பாட்டம் டு டாப் அப்ரோச்சை ஃபாலோ பண்றாங்க நித்தி ஆயோக். இவங்க வந்து top to bottom approach follow பண்ணுவாங்க. Planning commission dissolve பண்ணிட்டாங்க இல்லையா, இப்போ வந்து இவங்க வந்து டாப் டு பாட்டம் அப்ரோச்சை ஃபாலோ பண்ணுவாங்க. இது வந்து பார்க்கலாம் நம்ம என்னன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பாட்டம் டு டாப் அப்ரோச் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டாப்ல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மத்திய அரசு தான் டாப்ல இருக்கு. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வந்து ஒரு முதலமைச்சர் இருப்பாங்க. ஓகேவா? இப்போ வந்து நித்தி ஆயோக் என்ன பண்ணணும்னா வந்து இப்போ வந்து எல்லா மெம்பர்ஸும் வந்து அதில் நித்தி ஆயோக் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாநில முதல்வர்களும் யூனியன் பிரதேசங்களின் துணைநிலை ஆளுநர்களும் வந்து அதில் கவர்னிங் கவுன்சில் இருக்காங்க. அப்போ எல்லாரையும் கன்சிடர் பண்ணி தான் என்ன பண்றாங்க, ஒரு பிளானே உருவாக்குறாங்க. Plan formed on the advice of both state and centre. அனைத்து மாநில முதல்வர்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் துணைநிலை ஆளுநர்களை வந்து கலந்து ஆலோசித்தது தான் எல்லாருடைய அட்வைஸும் கேட்ட பண்ணி தான் வந்து ஒரு பிளான் உருவாக்கணும் நித்தி ஆயோக். ஆனா வந்து இதுதான் பாட்டம் டு டாப் அப்ரோச்ன்றது. ஆனா பிளானிங் கமிஷன் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா டாப் டு பாட்டம் அப்ரோச்னு சொல்லுவாங்க. அதாவது பாத்தீங்கன்னா plan formed at the central level and forward to the state level. பாத்தீங்கன்னா அதுல வந்து மாநில அரசுகளுடன் கலந்து ஆலோசிக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து ஒரு பிளான் பண்ண இல்லையா, அது வந்து என்ன கவர்னிங் கவுன்சில பிளானிங் கமிஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கவர்னிங் கவுன்சில்ல வந்து மாநில முதல்வர்கள்லாம் இருக்க மாட்டாங்க. அப்போ மாநிலத்துல கலந்து ஆலோசிக்க மாட்டாங்க. ஒரு பிளான் ஃபார்ம் பண்ணும்போது அவங்களுடைய கருத்துக்களை வந்து கேட்டறிய மாட்டாங்க. டேரக்டா வந்து அது வந்து என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா ஒரு பிளான் வந்து ஃபார்ம் பண்ணிட்டு வந்து எல்லாம் பண்ணுவாங்க, ஃபார்வர்ட் பண்ணிடுவாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்க்குலாம் வந்து ஃபார்வர்ட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? அதான் வந்து ரெண்டுக்குள்ள மேஜர் டிஃபரன்ஸ். ஸோ அதனால தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோஆபரேட்டிவ் இதனுடைய முக்கிய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம்னு சொல்லுவாங்க. கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த பிளான் இந்த நித்தி ஆயோக் உருவாக்குனது முக்கிய நோக்கம். இப்போ வந்து இப்போ தற்போதைய காலத்துக்கு இது ஒத்து வர்றதுல எல்லா கூடயும் வந்து அந்த ஸ்டேட்ஸ்லாம் நல்லா கோஆபரேட்டிவா போய் அவங்களுடைய கருத்துக்களை கேட்டறிஞ்சு இது பண்ணணும். ஏன்னா நம்ம கண்ட்ரி ஒரு ஃபெடரல் கண்ட்ரின்னு சொல்றாங்க இல்லையா, அதனால வந்து எல்லாருடைய கருத்தையும் கேட்டறின்ற நோக்கத்தில் உருவாக்கணும் நித்தி ஆயோக். ஓகேவா? என்ன வச்சுங்க, பாட்டம் டு டாப் அப்ரோச். இவங்க வந்து டாப் டு பாட்டம் அப்ரோச். ஓகேவா? இதை வந்து இது மாதிரி இது சம்பந்தமா வந்து கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் எக்ஸாம்ஸ்ல. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்று மேலும் பல வீடியோஸ் பெற மறக்காம IJK Knowledge World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.